ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம விருதாச்சலம் பப்பிக்கு வந்து இன்றைக்கி டேப்லெட் கொடுத்தாச்சு. ரெண்டு சகோதரிகள், உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் தெய்வம் தாங்க. நமக்கு இன்ஃபார்ம் பண்ணும் பண்ணினவங்க வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரி. அவங்க இந்த அளவுக்கு முன்னாடி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு ஹெல்ப்பு கேட்டு வீடியோ போட்டிருந்தேன். இதை பார்த்துட்டு இன்னொரு சகோதரி அவங்க விருதாச்சலம், அவங்க ஊருக்கும் விருதாச்சலத்துக்கும் ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணணுங்க. அவங்க நான் இந்த மாத்திரை மேமுக்கிட்ட இந்த வீடியோ காமிச்சு மேமுக்கிட்ட கேட்டு இந்த மாத்திரையை நான் அனுப்பிவிட்டேன். ஸோ இது வந்து நான் ஃபோட்டோ தான் அனுப்பிவிட்டேன். அவங்க அங்கே மெடிக்கலில் வாங்கி இந்த பப்பிக்கு வந்து இன்றைக்கி கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருமே டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போயிருக்காங்க. அந்த சிஸ்டரும் வந்து அந்த இஸ்லாமிய சிஸ்டரும் வந்து ட்ரெ ட்ரெயினுக்கு போகும்போது தான் இந்த பப்பியை பார்த்துருக்காங்க. பட் அவங்களுக்கும் ஒன் ஹவர் ட்ராவல் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. நமக்கு கொண்டு போய் கொடுத்த நம்ம ஃபீடர் நம்ம சகோதரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ரெண்டு பேரும் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக டேப்லெட்டை கொடுத்துட்டாங்க. நான் போகும்போது நம்ம இஸ்லாமிய சகோதரிக்கிட்ட சாப்பாடு கொஞ்சம் சிக்கன் சாப்பாடு செஞ்சு கொண்டு போக சொன்னேன். அவங்க கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதுங்க அது நல்லா சாப்பிட்ருக்குங்க. கண்டிப்பாக அந்த பப்பி ரெக்கவர் ஆயிரும் நம்பிக்கையோட மாத்திரை கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஃபுட்டு கொடுத்துட்டு அந்த சிஸ்டர் வந்து அந்த இஸ்லாமிய சகோதரி நான் கொண்டு போய் அடிக்கடி நான் சாப்பாடு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் ஹவர் தான் ட்ராவலு, நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கையாவது கொண்டு போய் அதுக்கு நான்வெஜ் சாப்பாடெல்லாம் கொடுக்குறேன் சிஸ்டர் அப்படின்னாங்க. நான் ரொம்ப நன்றி சொன்னேன். அவங்க எனக்கு நன்றி சொன்னாங்க. நாங்கள் மாறி மாறி நன்றி சொல்லிக்கிட்டோம். பட் நாங்கள் மூணு பேர் இதில் செயல்பட்டிருக்கோம். இதுக்கு என்னென்னா காசு இல்லை. நான் கடன் வாங்கி என் ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கி தான் அவங்களுக்கு அனுப்பிவிட்டு இந்த டேப்லெட் வாங்க சொன்னேன். எனக்கு மனசு கேட்கல. என்கிட்ட ஹெல்ப்பு கேட்டாங்க, எனக்கு மனசு கேட்கல. கடன் வாங்கியாவது இந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நான் செஞ்சிட்டேன். என்னால் முடிஞ்சது. இதில் மூணு பேர் செயல்பட்டிருக்கோம். இதில் யாருக்கு நன்றி சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேர் தான் கிரேட்டு. எனக்கு ரொம்ப ஒரு இஸ்லாமிய சகோதரி இந்த அளவுக்கு வெளியே வந்திருக்காங்கன்னா ரொம்ப பாராட்டணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஃபீடர் சகோதரி ஒருத்தவங்க என்னோடய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க. நான் சொன்ன அடுத்த செகண்டு போய் நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணி இன்றைக்கி அந்த பப்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மறுவாழ்வு கொடுத்த நம்ம இஸ்லாமிய சகோதரிக்கும் நம்ம இந்து சகோதரிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். பரவாயில்ல, என்னோடய சேனல் இந்த அளவுக்கு ரீச் ஆகி எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்குன்னு நம்புகிறேன். Thank you.